நாவு என்பது எல்லை இல்லாத விரிந்த மைதானம். நாவுக்கு ஒரு தேவையும் இல்லை. நாவை பொறுத்தவரையில உருவம் இருக்கணுங்கிறது இல்லை, அதே போல நிறம் இருக்கணுங்கிறது இல்லை, சத்தம் இருக்கணுங்கிறது இல்லை. விரிந்த மைதானம் நாவு என்பது. நாவினால் ஏற்படக்கூடிய பாவங்களை உலக பேரறிஞர்களில் பெரும் அறிஞரான ஹதரத் இமாமுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதினாறு பாவங்கள் நாவினால் ஏற்படுதுன்னாங்க. பதினாறு பாவங்கள் தங்களுடைய யஹ்யாவில எண்ணி சொல்வார். பதினாறு பாவங்கள் நாவினால் உண்டாகிறதுன்னு சொன்னாங்கன்னா நாவை எவ்வளவு பேணணும்னு யோசிச்சுக்கணும். பெருமக்களே, அதிகமாக திக்ர் செய்வதற்காக பயன்படுத்தும். அதிகமாக திக்ர் செய்வதற்கு, அல்லாஹுடைய கிதாபை திலாவத்து செய்வதற்கு, ஓதுவதற்கு, அதே போல மனித சமுதாயத்திற்கு நல்வழி காட்டுவதற்கு, உலக ரீதியான மறுமை ரீதியான உயர்வுகளுக்காக அது சம்பந்தப்பட்ட நல்ல காரியங்களில் ஈடுபடுவதற்கு ஈடுபடுவதற்காக வேண்டி நம்முடைய நாவை பயன்படுத்தலாமே அல்லாது தேவையில்லாத காரியங்களில் நாவை பயன்படுத்துவதை விட்டு நம்ம தற்காத்துக் கொள்ள வேண்டும்.